வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So ஒரு ஆஸ்பிரண்ட் அனுப்பிச்சிருந்தார். இது TNPSC கொடுத்த ரிப்ளை இப்போ ரீசெண்டாக. ஸோ இது வந்து ஒரு தேர்வரோட மெசேஜ். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ் அது குரூப் 2A mains, அதனுடைய தமிழ் கடினம் இல்லை, மிக மிக கடினம். சராசரியாக 10 to 15 கேள்விகள் வித்தியாசம் ஆங்கிலம் மற்றும் தமிழ் தாள்களில் ஏற்படுகிறது. ஸோ இதை நான் ஏற்கனவே அனலைஸ் பண்ணேன், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவ்வளோ கொஸ்டின்ஸ் வித்தியாசம் சொல்லக்கூடாது, ஆங்கிலத்திலையும் கடினமாகத்தான் கேட்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் 5 கேள்விகள், 5 முதல் 8 கேள்விகள் நான் சரியாக செக் பண்ணி அதோட மாடரேட், அதோட டிஃபிகல்ட்டி லெவல் எல்லாம் செக் பண்ணும்போது அந்த ரேஞ்ச் 5 to 8 கேள்விகள் இருப்பதற்கு பாசிபிலிட்டி உண்டு. இதான் நான் வீடியோலையும் சொல்லியிருந்தேன். மொழிபெயர்ப்பு அது ஓகே, அதை நான் சொல்லியிருந்தேன். திரும்ப ஜென்ரல் ஸ்டடீஸ், ஏன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி தேர்வர்களுக்கு ஒரு பெரிய இடி. ஏன்னா சில கேள்விகள்லாம் புரியலை, அதை டிரான்ஸ்லேஷன் ஒழுங்கா இல்லை, அப்போ ஆங்கிலத்திலையும் படிக்க வேண்டியுள்ளது. ஏற்கனவே இதை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே அந்த கொஸ்டின் பேப்பரை முடிக்க முடியாது. அப்போ ஆங்கிலத்தில் படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆங்கிலத்தை மட்டும் நம்பி இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குது. தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ். இங்கே மட்டும் கிடையாது, ரீசனிங் கொஸ்டின்ஸ்லேயும் உண்டு. ஸோ அதனால் மொழிபெயர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் வந்து TNPSC எப்போவுமே சொதப்பிட்டு இருக்காங்க. இது வந்து பாதிக்குது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் சமமான தன்மை இருக்கணும். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. அடுத்து வந்து தமிழ் வழி தேர்வுகள் GROUP-4 நிலையில் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்தது போல் தெரிகிறது. அது அப்படின்னு அவங்க நினைக்கல, அவங்க எப்பவுமே இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எப்பவுமே எல்லா தேர்வுக்கும் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது GROUP-4 தேர்வுலையும் இந்த பிரச்சனையில தானே இருக்கு. GROUP-4 தேர்வுலையுமே டிரான்ஸ்லேஷன் எரர் அதெல்லாம் இருக்கு. 30 to 40% Tamil கேள்விகளை 12ஆம் வகுப்பு வரை உள்ள புத்தகங்களிலிருந்து எடுக்கவில்லை. நான் ஏற்கனவே TNPSC ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். TNPSCயுமே இதை கிளாரிஃபை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன், பல வருடங்களாக சொல்லியிருப்பேன். இல்லை, கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலாவே TNPSCயில் இருக்கக்கூடிய சிலபஸுக்கும் நம்ம ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. சிலபஸ் பேஸ்டு தான் கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. என்ன பண்றாங்க, கொஸ்டின் செட்டர்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். TNPSC எப்பவுமே வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் தான் தரம் தான் சொல்லுவாங்க. 10ஆம் வகுப்பு தரம், அந்த 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லிட்டு 11, 12 அந்த மாதிரி பாட புத்தகத்திலிருந்து எடுப்பாங்க. ஸோ அப்போ ஒரு அது 10வது படிக்கக்கூடிய 10வது தரக்கத்து இருக்கக்கூடிய மாணவனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியது. ஆனால் அது 12வது புக்கில் 11வது புக்கில் இல்லை சிறப்பு தமிழில் இருக்கு. அதை வந்து குறை சொல்ல முடியாது நம்ம. ஸோ எங்க இருந்து வேணாலும் எடுக்கலாம். பொது அறிவுலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையெல்லாம் GROUP-4லேயே வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி எடுப்பாங்க, புத்தகத்தையும் தாண்டி தான் எடுப்பாங்க. அது TNPSCயோட ஸ்டாண்ட், அது கரெக்ட் தான். எந்த போட்டித் தேர்வுலையும் வந்து இந்த புத்தகத்துல தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. சொல்லப்போனால் தமிழில் அந்த மாதிரி பொது ஆங்கிலத்தில் அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜ் இருந்துச்சு நம்ம TNPSCயில். எல்லாமே ஸ்கூல் புக்கிலேருந்து எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 100 கேள்விகளுக்கு, நான் சொல்றது வந்து ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புத்தகத்துல இருந்தால் 95 கேள்விகள் எடுப்பாங்க. அது பொது தமிழாக இருக்கட்டும் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷாக இருக்கட்டும், 1-2 கேள்விகள் வெளியே வரும், கொஞ்சம் கரண்டாக இருக்கக்கூடியது. ஸோ இது மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி கேட்டு TNPSCக்கு ஒரு லெட்டர் போட்டதுக்கு TNPSC வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. ஏன் பொது தமிழ் வந்து இந்த மாதிரி டஃபாக இருக்குது, ஏன் வெளியே இருந்து எடுத்திருக்காங்க, எங்க இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு TNPSCயோட reply, the general Tamil questions was asked from the syllabus as prescribed in the notification. In the syllabus it has been clearly mentioned that the standard of the questions is SSLC standard, whereas the details of the books have Not been mentioned. Hence no issues arise about the out of syllabus. So out of syllabus அப்படின்னு நான் கேட்கல, அந்த சிலபஸில் என்ன இருக்கோ அதை பற்றி தான் கேட்டிருக்கிறோம். நீங்கள் ஸ்கூல் புக்கில் இல்லைன்னு சொல்கிறீங்க, அப்படி நீங்கள் சொல்ல தேவையில்லை அப்படின்னு TNPSC clarify பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. பிரச்சனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ரெண்டு பேப்பர் ஒரே தேர்வுக்கு வைக்கும்போது அது ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி டிஃபிகல்ட்டி லெவல் கொஸ்டின் செட் பண்ண முடியாது, யாராலையும் முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்கேலிங் அப்போ ஸ்கேலிங் டவுனோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும், சரிங்களா? அவங்க வந்து நார்மலாக வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல் அப்ளை பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிடும். இப்போ சில பேர் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் எங்களுக்கும் டஃப்பாக தான் இருந்தது, எங்களுக்கும் டஃப்பாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏன் GROUP-4க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கும் போதெல்லாம் நீங்கள் எதுக்கு கேட்கல எல்லாரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. GROUP-4க்கு ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குன்னு கேட்டது மட்டும் கிடையாது, போன மீட்டிங் போன ஆர்ப்பாட்டம் இருக்கிறதுலே நம்ம அதை சேர்த்தோம், சரிங்களா? அதை வந்து அந்த ரெப்ரசன்டேஷனை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறோம். அலாங் வித் GROUP-1க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் சம்மந்தமாக இருக்குது இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதே மாதிரி சேர்மனை நேராக பார்த்து இப்போ போன வருடம் சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்து பேசும்போது கூட இதெல்லாம் சொல்லியிருக்கு. பட் இந்த ரெண்டுமே நான் சொன்ன இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனை பற்றி பேசணும், அப்புறம் இந்த இதுவும் பார்க்கும்போது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலிசி டிசிஷன்ஸ் அதை நான் கவனிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ GROUP-4க்கு ஜென்ரல் இங்கிலீஷ் சேர்க்கணும். ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 லட்சம் பேர் எழுதுறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஒரு 4-5 லட்சம் பேர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே எழுதுவாங்க. இப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஃபோர்ஸ் டு ஸ்டடி என்னது ஜென்ரல் தமிழ், பொது தமிழ் படிக்க வைக்கிறாங்க GROUP-4 பொறுத்த வரைக்கும். ஸோ அதையும் நான் அக்செப்ட் பண்ண முடியும். பட் இங்கே ஒவ்வொன்றுலேயும் ஒரு பிரச்சனை இருக்கும்ல, அந்த பிரச்சனையை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த பயாஸ்டாக பேசல. இங்கே வந்து இந்த இதில் வந்து மெயின்ஸுங்கிறது இதை வச்சு வேலை, ஏற்கனவே ப்ரிலிம்ஸ்லேயும் இதே பிரச்சனை, வெறும் லாங்குவேஜில் மட்டும் கிடையாது, டிரான்ஸ்லேஷன்ஸ்லேயும் எரர், இந்த மாதிரி குளறுபடிகள்லாம் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இதை பற்றி நான் பேசி இதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி.